Hi friends, welcome to my channel. குட்டி கைலாயம்னு சொல்லப்படுற ஒரு பூவோட மகத்துவத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்துமே மிகவும் அற்புதமானவை. நாகாபரணம் சாற்றப்பட்ட சிவலிங்கத்தை போன்ற அமைப்புடைய ஒரு அழகிய மலர் தான் நாகலிங்க பூ. நாகலிங்க பூவின் நடுவில் சிறியதாக ஒரு சிவலிங்கம் இருக்கும். அதற்கு ஆத்மலிங்கம் என்று பெயர். அழகிய வட்ட வடிவமான வெண்ணிற நிற ஆவுடை, அதன் நடுவில் சிறிய பானலிங்கம். சிவலிங்கத்தின் மீது கவிழ்ந்து குடைப்பிடிப்பது போன்ற எண்ணற்ற தலைகளை உடைய நாகம். ஆவுடையாரை தாங்குவது போல குங்கும நிறத்தில் 5 இதழ்கள். இத்தகைய அழகிய தோற்றம் கொண்ட ஒரு அழகான மலர்தான் நாகலிங்க பூ. பூலோகத்தில் நாம் வாழும் காலத்திலேயே நாகலிங்க மரம் நம் கண்ணில் தென்படுவது நாம் செய்த புண்ணியம்தான். இந்த நாகலிங்க மரத்தை தரிசிப்பது சிவபெருமானையே தரிசிப்பதற்கு சமம். இந்த நாகலிங்க மலரை நம் உள்ளங்கையில் வைத்து பார்க்கும்போது ஒரு அழகிய சிவலிங்க திருமேனியை, அதாவது ஒரு குட்டி கைலாயமே நம் உள்ளங்கையில் இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். இந்த நாகலிங்க பூ இறைவனுக்கு உகந்ததுன்னு சொல்கிறத விட இந்த பூவுக்குள்ளேயே இறைவன் குடிகொண்டுள்ளார் அப்படின்னு தான் சொல்லணும். நாகலிங்க பூவை சிவபூஜைக்கு கொடுப்பது மிகப்பெரிய புண்ணியம். பல பிரதோஷ பலன்களை ஒரு சேர பெற்றுத் தருவது இந்த ஒரு நாகலிங்க பூ. இந்த பூ செடிகளில் பூப்பதில்லை, மரத்தில் பூக்கிறது. அதுவும் வேர் பகுதிக்கு மேலேயும் கிளைகள் இருக்கும் பகுதிக்கு கீழ் உள்ள இடைவெளி பகுதியில் தனியாக கிளை பரப்பி அதில் பூக்கிறது. தீர்க்கவே முடியாத வியாதிகளால் அவதிப்படுறவங்க, தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளால் கஷ்டப்படுறவங்க இந்த நாகலிங்க பூவை பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு சாற்றி வழிபடுவதன் மூலம் நம்முடைய துயரங்கள் நீங்கி சிவபெருமானுடைய அருளை பெற முடியும். பிரதோஷத்தன்று குறைந்தது 108 முறையாவது பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து குறைந்தது நம்மால் முடிந்த 2 பேருக்கு அன்னதானம் செய்து இந்த நாகலிங்க மலரை இறைவனுக்கு சாற்றினால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.